பௌர்ணமி அப்படின்னா முழு நிலவு, நிறைஞ்ச நாள், ஒளி பொருந்திய நாள் அப்படின்னு சொல்லலாம். எல்லா விசேஷத்துக்கும் எல்லா விஷயங்கள் செய்யறதுக்கும் உகந்த நாள் பௌர்ணமியை சொல்லுவோம். எல்லா மாதமும் பௌர்ணமி வரும். அதுலேயும் தமிழ் மாதங்களில் முதல் மாதமான சித்திரை மாதத்தில் வர பௌர்ணமி, அதாவது சித்ரா பௌர்ணமி மிகவும் பிரசித்தி பெற்றது. ஏன் அப்படின்னா, இப்போ சூரியனை அடிப்படையாக கொண்டு காலத்தை கணக்கிடும் பொழுது 12 ராசியில் 12 மாதத்தில் ஒவ்வொரு மாதமும் சூரியன் ஒவ்வொரு ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். அதை வச்சு தான் அந்த மாதத்தினுடைய பெயர் சொல்லப்படுது. இப்போ சூரியன் மேஷ மாதம் மேஷ ராசியில் வராரு அப்படின்னா முதல் ராசி அதுதான். அந்த முதல் ராசியில் சஞ்சாரம் பண்ணுற தமிழின் முதல் மாதம் இந்த சித்திரை மாதம். அதை மேஷ மாதம்னு சொல்கிறோம். ஏன்னா சூரியனுடைய சஞ்சாரம் மேஷ ராசியில் இருக்குது, அதனால தான் அதை மேஷ மாதம்னு சொல்கிறோம். அந்த மேஷ மாதம்ன்றது தமிழில் பார்க்கும் பொழுது சித்திரை மாதம். அப்போ சித்திரைன்றது தமிழ் மாதத்தில் முதல் மாதம். அப்போ சூரியனும் வலுப்பெற்று சித்திரை மாதத்துல தான் உச்சம் பெறக்கூடியவர் சூரியன். அதே போல் மாத பௌர்ணமியில அன்று முழுமதியாக திகழ்பவர் சந்திரன். அப்ப ராஜ கிரகங்கள் ரெண்டு பேர் யாருன்னா சூரியனும் சந்திரனும் முழு பலத்தோட இருக்கக்கூடிய மாதம் இந்த சித்திரை மாதம். அப்படிங்கிறதுனால சித்திரை மாதத்துல வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்பவும் சிறப்புக்குரியதாக கூறப்படுது. ஒவ்வொரு மாசமும் பௌர்ணமி வருது. பௌர்ணமி அப்போ கோயில்கள்லாம் ஊஞ்சல், அலங்காரம், அபிஷேகம் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. கிரிவலம்ன்றதும் பல கோயில்களில் பல மலைகள்ல கிரிவலம் நடந்துட்டு இருக்கு. அதுல இந்த சித்ரா பௌர்ணமியில கிரிவலம்ன்றது மிகவும் பிரசித்தி பெற்றது. ஏன் கிரிவலம் இரவுல பண்றோம் அப்படின்னா, கிரினா மலை, கிரிவலம் அல்லது மலை வலம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வலம் வர்றது ஏன் சுத்துறோம் அப்படின்னா, இரவு நேரத்துல சந்திரனுடைய ஒளியில நம்ம நடக்கிறோம். சந்திரனோட ஒளி அப்படி பிரகாசமா இருக்கும் இரவு நேரத்துல. அந்த ஒளிக்கதிர்கள் நம்ம மேலே படும் பொழுது நம்ம உடம்புக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த மலைகளை சுற்றி வரும் பொழுது மலைகளை இருக்கக்கூடிய அந்த மூலிகை காற்றோடு சேர்ந்து நம்ம அந்த மூலிகை வாசனை நம்ம உடம்போட கலக்குது. அதுவும் நமக்கு ஒரு விதமான எனர்ஜியை கொடுக்கும். அதனால தான் நம்ம அந்த கிரிவலத்தை பௌர்ணமியில செய்கிறோம். அதில் இந்த சித்ரா பௌர்ணமி கிரிவலம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பல ஆன்மீக வழிபாடுகள், பல பூஜைகள் பல கோயிலில் சித்ரா பௌர்ணமிக்கும் பௌர்ணமிக்கும் நடந்துட்டு தான் இருக்குது. குறிப்பாக மதுரையில் அன்னைக்கு கள்ளழகர் ஆற்றில் இறங்கி பக்தர்களுக்கு தரிசனம் தராரு அப்படின்னு சொல்கிறோம். அதாவது கன்னியாகுமரியில் பார்த்தா அன்னைக்கு ஒரே நேரத்தில் சூரியன் மறையிறதையும் சந்திரன் தோன்றுவதையும் நம்ம கண்டு மகிழலாம்.
திருவண்ணாமலையோட கிரிவலம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்று. அதுவும் சித்ரா பௌர்ணமியில அது மிகவும் பிரசித்தி பெற்றது. அதை தவிர வேற என்னெல்லாம் அந்த அன்னைக்கு விசேஷம் அப்படின்னா, நாமக்கல்ல பார்த்தீங்கன்னா கொல்லிமலை அரப்பளீஸ்வரர் கோயில்ல சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்தர்கள்லாம் நீராடின பொய்கை நதியினுடைய நீர் கோயிலினுடைய தீர்த்தமான சரபேஸ்வர தீர்த்தத்துல போய் கலக்குது அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்படுது. வேற என்ன, குற்றாலத்துல உள்ள செண்பகாதேவிக்கு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சிறப்பு பூஜை நடைபெறுது. அந்த சிறப்பு பூஜை நடந்ததுக்கு அப்புறம் பார்த்தா அங்க பெய்யக்கூடிய மழை கூட பார்த்தா சந்தன வாசனையோட மழை பெய்யும் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. கள்ளழகர் வைகை நதிக்கரையில சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான் ஆற்றுல இறங்கி அந்த மண்டுக மகரிஷிக்கு அருள் புரியக்கூடிய வைபவம் நடைபெறக்கூடிய நாள். வேற என்ன, காஞ்சிபுரத்துல ஸ்ரீ வரதராஜ பெருமாள் நடவாவி அப்படின்ற கிணற்றுக்குள்ள எழுந்து அருளுகிறார். எதற்காக அப்படின்னா ராமானுஜருக்கு காட்சி தரத்துக்காக எழுந்தருள்றார். இந்த வைபவமும் ஒவ்வொரு சித்ரா பௌர்ணமி அப்பவும் நடந்துகிட்டு தான் இருக்கு. சித்ரா பௌர்ணமி அப்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சித்திரகுப்தன், அதாவது சித்திரை புத்திரனுடைய பிறந்த தினம் அன்னைக்கு தான். சித்திரகுப்தன் அப்படின்ற பெயர் பார்த்தீங்கன்னா, சித் அப்படின்னா மனம், குப்த அப்படின்னா மறைவு. அதாவது மனித மனங்களில் மறைந்திருக்கும் பாவ எண்ணங்களையும் மனதார செய்யும் நல்ல செயல்களையும் கவனித்து அதற்கு தகுந்தாற் போல பாவ புண்ணிய கணக்குகளை எழுதுபவர் என்பதால் அவருக்கு சித்திரகுப்தன் அப்படின்ற பெயர் வந்தது. சரிங்களா? அவருக்கு சித்திரை புத்திரன் அப்படின்னு ஒரு பெயர். சித்திரை புத்திரன் ஏன்? சித்திரை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி திதியில பிறந்ததுனால அவருக்கு சித்திரை புத்திரன் அப்படின்னு ஒரு பெயர். இப்ப சித்திரகுப்தன் சொன்னேன், சித்திரை புத்திரன் சொன்னேன். இப்ப இன்னொரு பெயர் சித்திரபுத்திரன். சித்திரபுத்திரனா சித்திரம்னா ஓவியம், ஓவியத்திலிருந்து புத்திரனா பிறந்தவர், அதனால அவருக்கு சித்திரபுத்திரன் ஒரு பேர். அதற்கான கதை என்ன அப்படின்னா, பார்வதி தேவி ஒரு முறை ஒரு தங்க தகட்டுல ஒரு அழகான ஆண் குழந்தையோட படத்தை ஓவியமா சித்திரமா வரைஞ்சாங்களாம். அதற்கு சிவபெருமான் என்ன பண்ணார்னா, தன்னுடைய உயிர் மூச்சை கொடுத்து அதற்கு உயிர் கொடுத்தாராம். மாதிரி பார்வதியால் வரையப்பட்ட சித்திரம், சிவனால் உயிர் மூச்சோடு உயிர் கொடுக்கப்பட்ட சித்திரம் புத்திரனாக தோன்றியது. அதனால சித்திரபுத்திரன், அதாவது ஓவியத்திலிருந்து வந்த புத்திரன் அப்படின்ற பெயரும் அவருக்கு வழங்கப்பட்டது. சரி, இந்த சித்திரகுப்தன் எப்படி இருப்பார் அப்படின்னா, பிறப்பிலேயே அவர் கையில வந்து எழுத்தாணியும் ஓலைச்சுவடி ஏடுகளோட தான் அவர் பிறந்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. சரி, எதற்காக உயிர் கொடுத்து சிவபெருமான் அவரை புத்திரனா பிறக்க வச்சார் அப்படின்னா அதுக்கு ஒரு கதை இருக்கு. அதாவது தேவேந்திரனும் இந்திராணியும் தவம் இருந்தாங்களா சிவனை நோக்கி தனக்கு ஒரு புத்திரன் வேணும்னு.
அதனால அவங்களுக்கு ஒரு புத்திரனை கொடுக்கறதுக்காக இந்த சித்திரபுத்திரன் தோன்றினார் அப்படின்னு சொல்லப்படுது. எதுல இருந்து தோன்றினார்னா, சித்திரபுத்திரனுடைய முற்பிறவி என்னன்னா காமதேனு. காமதேனு தான் சித்திரபுத்திரனா அந்த பிறவியில தேவேந்திரனுக்கும் இந்திராணிக்கும் மகனாக பிறந்தார்னு ஒரு கதை சொல்லப்படுது. சரி, அது மட்டுமா அப்படின்னா இல்லை. அதாவது பாவ புண்ணிய கணக்குகளை எழுதக்கூடிய தர்மத்துக்கே ராஜாவான யம தர்ம ராஜா தனக்கு ஒரு தலையாய பிரதிநிதி வேணும் அப்படின்னு கேட்டிருக்கார். ஒருத்தருடைய விதி முடிந்து மனித உயிர்களின் உயிரை பறித்து பூமி தாயின் பாரத்தை குறைக்கும் பணியை செய்பவர் யம தர்மராஜா. அவர் என்ன சொல்றாருன்னா, அதிக வேலைப்பளு காரணமாக தனக்கு ஒரு உதவியாளர் வேணும்னு சிவபெருமான்கிட்ட கேட்டாராம். சிவபெருமான் இவரை படைச்சார் அப்படின்னு சொல்லப்படுது. யம தர்மராஜாவுடைய முக்கிய பிரதிநிதியாக இருந்து, தலையாய பிரதிநிதியாக இருந்து தர்மத்தை காப்பதற்காக யாரா இருந்தாலும் கடுகளவு புண்ணியமோ கடுகளவு பாவமோ எதை செய்தாலும் அது யாராக இருந்தாலும் பாரபட்சமின்றி கணக்கினை சரியாக எழுதுபவர். உலகுக்கே எல்லாத்தையும் கரெக்டாக எழுதி படியளக்கிற ராஜாவா பிறந்தவர் தான் இந்த சித்திரபுத்திரன். ஸோ அந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அவர் பிறந்ததுனால அவரோட பிறந்த தினமான இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அவருடைய வழிபாடு மிகவும் சிறந்தது. அவரை எப்படி வழிபடுவாங்க அப்படின்னா, அவருடைய படத்தை, சித்திரபுத்திரனுடைய படம் வைக்கப்பட்டு சந்தன குங்குமம் வச்சு அவருக்கு பூமாலைகள் போட்டு அவருக்கான நைவேத்தியங்கள் சித்திரானங்கள் எல்லாம் செஞ்சு அவருக்கு நைவேத்தியம் பண்ணி அவர்கிட்ட என்னன்னு நம்ம எழுதி வச்சு வணங்குவாங்க அப்படின்னா, சித்திரகுப்தன் படி அளக்க அப்படின்னு சொல்லி ஓலைச்சுவடியில எழுதி வைப்பாங்களாம். நம்மெல்லாம் வெள்ளை தாளில் கூட எழுதி வைக்கலாம் இப்போ. அந்த மாதிரி எழுதி வச்சு அவரை வழிபடுவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் அவரை கோயிலுக்கு போய் வழிபடுறாங்கன்னா எப்படி வேண்டிப்பாங்களாம், கடுகளவு செய்த புண்ணியம் மலையளவு கணக்காக கொள்க, மலையளவே பாவம் செய்திருப்பினும் அதை கடுகளவாக கொள்க அப்படின்னு வேண்டிப்பாங்களாம். எங்க போய் வேண்டிக்கிறது? இவருக்கு கோயில் இருக்கா அப்படின்னா இவருக்கு கோயில் இருக்கு. காஞ்சிபுரத்துல ராஜ வீதியில சித்திரகுப்தருக்கு ஒரு தனி கோயில். எங்க அப்படின்னா கரெக்டா வைகுண்ட பெருமாள் கோயிலுக்கும் கைலாயநாதர் கோயிலுக்கும் நடுவுல இவர் இருக்காராம். எப்படி அப்படின்னா அவங்கவுங்க செய்த பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி கணக்கு எழுதி அவங்கள வைகுண்டத்துக்கு அனுப்பலாமா கைலாயத்துக்கு அனுப்பலாமான்ற பணியை செவ்வனே செய்யறவர் தான் இந்த சித்திரகுப்தர். அதனால நம்ம இவரை வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பாவங்கள் குறைக்கப்படும், நம்மளுடைய புண்ணியங்கள் கணக்கு எழுதப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. நற்கதி வீடு பேர் அடையிறதுக்கு இது ஒரு வழியா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு வேற எங்கேயாவது கோயில் இருக்கா அப்படின்னு கேட்டா, அருப்புக்கோட்டையில காஞ்சிபுரத்துல தனி கோயில் இருக்கிற மாதிரியே அருப்புக்கோட்டையில அமிர்தகடேஸ்வரர் கோயில்ல சித்திரகுப்தனுக்குன்னு தனி சந்நிதி இருக்கு.
அதாவது இவர் கணக்கு எழுதுகிற கணக்கு பிள்ளை. இவருடைய மனைவி பேர் என்னன்னா கர்ணாம்பாள். அதாவது கர்ணம்னா கணக்கு எழுதுறது. அப்போ கணக்கு பிள்ளையா இருக்கவருடைய மனைவின்றதுனால அவங்களுக்கு கர்ணாம்பாள்னு பேர். ஸ்ரீ கர்ணாம்பாள் உடனுரை சித்திரகுப்தன், சித்திரபுத்திரனுக்கு காஞ்சிபுரத்தில் தனி சந்நிதி உண்டு. நம்ம அங்கே அவரை வழிபடலாம். எந்த மாதிரி வழிபடணும், எங்கே வழிபடணும், அவருக்கு எங்கே ஆலயம் இருக்குது, அவருடைய உருவம் எப்படி இருக்கும், எப்படி வேண்டிக்கணும், என்ன எழுதி வச்சு வேண்டிப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் இந்த சித்திரபுத்திரனை பற்றி முழு விவரமும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த அன்னைக்கு சூரியன் மறையிறதும் சந்திரன் தோன்றுவதும் ஒரே நேரத்தில் நடக்குமா. கன்னியாகுமரியில் ரொம்ப பிரசித்தியாக அது நடக்கும், அதை பார்த்து மகிழலாம் அப்படின்னு சொல்லப்படுது. திருவண்ணாமலையில் கிரிவலம் ரொம்ப ரொம்ப இந்த டைம்ல சிறந்தது அப்படின்னு சொல்லப்படுது. இவருக்கு வழிபாடு செய்யும் பொழுது எப்படி யமனுக்கு தெற்கு திசையோ அது போல அவருடைய பிரதிநிதியான இந்த சித்திரகுப்தனுக்கும் தெற்கு நோக்கி தான் அவருடைய படத்தை வச்சு வழிபாடு செய்யணும். ஒவ்வொரு பௌர்ணமியுமே பௌர்ணமி பூஜை, அதாவது சத்யநாராயண பூஜை வீடுகள்லையும் கோயில்கள்லையும் நடத்தப்படுது. அதுலேயும் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பண்ணக்கூடிய சத்யநாராயண பூஜை மிகவும் விசேஷமானது, பல பலன்களை தரக்கூடியது.
இத்துணை சிறப்பு வாய்ந்த சித்ரா பௌர்ணமி அன்று பௌர்ணமி நிலவான முழு சந்திரனை வழிபட்டு, திருவண்ணாமலை கிரிவலம் வந்து சித்திரகுப்தனை வழிபட்டு, ஆற்றிலிறங்கும் கள்ளழகரை வழிபட்டு, சத்யநாராயண பூஜை செய்து ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் அனைத்து நலன்களையும் பெற வேண்டும் என்று வேண்டி இந்த உரையை முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.